கவிஞர் வாலி அவர்களுக்கு முதல் முதல்ல கொடுக்கப்பட்ட பட்டம் என்னன்னு உங்களுக்கு தெரியுமா? திரைக்கவி தென்றல் அப்படின்றது தான் வந்து முத முதல்ல அவருக்கு கொடுக்கப்பட்ட பட்டம். அதை புலவர் கீரன் அவர்கள் கொடுத்தாங்க.
தொட்டால் பூ மலரும்.
கண்கள் படாமல் கைகள் தொடாமல் காதல் வருவதில்லை.
He is the man who can write அவளுக்கு என்ன அழகிய முகம்னு அவரால் எழுத முடியும்.
அவளுக்கென்ன அழகிய முகம்.
எம்ஜிஆர் அவர்களுக்கு ரொம்ப பிடித்த ஒரு பெண்ணை பார்த்து நிலவை பார்த்தேன் அப்படின்ற பாட்டாவும் எழுத முடியும்.
ஒரு பெண்ணை பார்த்து நிலவை பார்த்தேன், நிலவில் குளிரில்லை.
சிவாஜி கணேசன் அவர்களுக்கு குறிஞ்சி மலர வச்சும் அவர் அழகா காதல் பாட்டு எழுத முடியும்.
மலரே குறிஞ்சி மலரே.
சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் அவர்களுக்கு எத்தனையோ காதல் பாடல்களை அவர் கொடுத்தாலும் எனக்கு இளையராஜா அவர்களுடைய காம்பினேஷன்ல அவர் எழுதின ராஜாதி ராஜா உன் தந்திரங்கள்ன்ற பாட்டு வந்து எனக்கு ரொம்ப பிடிக்கும்.
ராஜாதி ராஜா உன் தந்திரங்கள்.
ஒரு மாதிரி அந்த பாட்டு வந்து பல வேரியேஷன்ல இருக்கும். ஸோ எவ்ரி டைம் நான் கேட்குறப்ப எனக்கு ரொம்ப பிடிச்ச ஒரு பாட்டு.
பட்டாலும் பட்டாலும் முத்தாரமிட்டாலும்
வளையோசை பாட்டுலாம் வந்து it is an epic.
வளையோசை கல கல கலவென கவிதைகள் படிக்குது குழு குழு தென்றல்.
So still இதை பாட்டு கேட்குற எல்லாருக்குமே அது வந்து ஒரு மேஜிக்காக தான் ஃபீல் ஆகுது. கமலஹாசன் அவர்களுக்கு காதல் பாடல்கள்னு ஒரு புத்தகம் போட்டாங்கன்னா கண்டிப்பாக அதில் வளையோசை பாட்டு முன்னாடி வந்து நிற்கும்.
ஒரு காதல் கடிதம் விழி போடும்.
தளபதி விஜய் அவர்களுக்கும் வந்து இன்ச்சு இன்ச்சா பாட்டு எழுதியிருக்காரு.
அடி 1 inch 2 inch 3 inch gap NDM.
ரொம்ப ரொம்ப ரெஃப்ரெஷிங்காக இருக்கும் அந்த பாட்டோடைய லிரிக்ஸ் எல்லாமே.
உன்னோடு நான் சேர ஒரு விண்ணப்பம் போட்டேனே.
அஜித் ரசிகர்களுக்காக அவர் கண்டுபிடிச்சது தான் காதல் வெப்சைட் அப்படின்ற பாட்டு. இப்பவும் அந்த வெப்சைட்டுக்குள்ள பல காதல்கள் அடங்கியிருக்கு.
காதல் வெப்சைட் ஒன்று கண்டேன் கண்டேன் நானும்.
முன்பேவா என் அன்பேவா பாட்டுலாம் வந்து பல காதல் கதைகளுக்கு ஃபுல் ஸ்டாப் வைக்கிறது கிடையாது, கமா வைக்கிற ஒரு பாட்டு அப்படின்னு தான் சொல்லலாம்.
அன்பே வா என் அன்பே வா,
கரண்ட் கட் ஆனா கூட இவரால் ஒரு பாட்டு எழுத முடியும். அப்படி ஒரு பாட்டு வந்து என்னன்னு கேக்குறீங்களா? சிவகார்த்திகேயன் அவர்களுக்கு ஒரு பாட்டு எழுதியிருப்பாரு, மின்வெட்டு நாளில் இங்கே மின்சாரம் போல வந்தாய் அப்படின்னு.
காதல் காதல் ஒரு காலம் யாவும்.
இந்த காவிய கவி இன்னும் எத்தனையோ காதல் பாடல்கள் எழுதியிருக்காங்க.
அரபு நாடே அசந்து நிற்கும் அழகியா நீ.
உங்களுக்கு ரொம்ப பிடித்த பாடல் எது அப்படின்றத கமெண்ட்ல சொல்லுங்க. அடுத்தடுத்த வீடியோ பதிவா அதை நம்ம பார்க்கலாம்.
உனக்காக பிறந்தேனே எனதழகா.